Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த தளத்தின் வழியாக உங்களுக்கு ஏதேனும் ஒரு சிறிய அளவேனும் நன்மைகள் கிடைக்கும் என்றால் அதுதான் எங்களுடைய நோக்கமே. ஒரு நன்மை என்ன கிடைக்கும், அது எந்த வழியில வரும், எப்போ கிடைக்கும் என்பதையெல்லாம் உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். பொதுவாக வாழ்க்கையில இந்த ஜோதிடம் தான் நம்ம வாழ்க்கையை வழி நடத்திட்டு இருக்கு. அது பல முறை சொல்லிக்கிட்டு இருக்க. ஒவ்வொரு கிரகமும் ஒரு இடத்தை சஞ்சரிக்கின்ற போது ஒரு விதமான பலன்களை வழங்குவார்கள். அந்த இடத்தை விட்டு வேறொரு இடத்திற்கு பெயர்ச்சியாகின்ற போது அந்த பலன்கள் மாறுபடும். அந்த பலன்கள் மாறுபடுகின்ற போது நேற்று வரை சிரமப்பட்ட ராசிகளுக்கு ஒரு சந்தோஷமான நிலை, யோகமான நிலை, ஆதாயமான நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நம்முடைய பார்வையில பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா எதை பார்ப்பீங்க நீங்க? சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதை மட்டும்தான் விரிவா பார்ப்போம், ஆவலோட பார்ப்போம். அது காரணம் என்னன்னா, குரு பகவான் ஒரு ராசிக்குள் ஒரு ஆண்டு இருப்பாரு, ராகு கேது ஒன்னரை ஆண்டு இருப்பாரு, சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் இருப்பார். அதே நேரத்தில் இந்த மூன்று கிரகங்கள் கூட ஒரு ராசினருக்கு பாதகமாக சஞ்சரிப்பதாக வைத்துக் கொண்டால் மற்ற கிரகங்களின் சஞ்சார நிலையையும் நாம் பார்க்க வேண்டும். செவ்வாய் பகவான் எடுத்துக்கோங்களேன், அவர் ஒரு ராசிக்குள் நாற்பத்தைந்து நாட்கள் சஞ்சரிப்பார். இப்போ உங்களுக்கு எட்டு கிரகமும் கெட்டு போயிருக்குங்க. செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமா இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த நாற்பத்தஞ்சு நாள் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் உண்டாகும். அதற்கு என்ன காரணம்? இந்த ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு காரகத்துவம் என்று ஒன்று இருக்கு. பொதுவாக செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி மேஷ ராசி. அந்த மேஷ ராசியுடைய அதிபதி செவ்வாய் பகவான். எட்டாம் ராசி விருட்ச ராசி, அதற்கு அதிபதியும் செவ்வாய் பகவான் தான். இங்கே நெருப்பாகவும் அங்கே நீராகவும் வெளிப்படுகின்றார் அவர். பொதுவா செவ்வாயை பற்றி சொல்லுகின்ற போது இந்த ராஜகிரகம் ராணி கிரகம் அப்பாற்பட்டு இவர் தளபதி, அப்ப வழி நடத்தி செல்லக்கூடியவர், தைரியமானவர், துணிச்சலானவர், வேகமானவர், விறுவிறுப்பானவர். இந்த செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தான் இராணுவம், காவல்துறை, தீயணைப்புத்துறை போன்ற வழக்கறிஞர் ரொம்ப வேகமாக துணிச்சலாக செயல்படக்கூடிய இடங்களில் இருப்பார்கள். அப்ப செவ்வாய்க்கு அத்தனை பெரிய சக்தி இருக்கு. அந்த செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா அந்த எந்த இடங்களில் அவர் சஞ்சரிக்கிறாரோ அதற்கேற்ற பலன்களை வீரியமாகவே கொடுப்பார். தைரியக்காரகன், வீரியக்காரகன், பராக்கிரமக்காரகன், ரத்தக்காரகன், யுத்தக்காரகன், சகோதரக்காரகன், இவ்வளவு சொல்லலாம் செவ்வாய் பத்தி. எல்லா விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பலமாக இருந்தால்தான் ஒரு அவனுக்குள்ள ஒரு தைரியமே இருக்கும். நீங்க எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கட்டும், ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கட்டும், ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கட்டும், அந்த இடத்துல பூரா அவனுக்கு வீரியம் அதிகமாக இருக்கும்.
செவ்வாய் வந்து தோஷம் சொல்றாங்க, அப்படி கிடையாது. செவ்வாய் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்தில் அவர் வந்து ரொம்ப வேகமாக இருப்பார். அந்த ஜாதகி வேகமாக இருப்பார். அது செவ்வாய்க்கு அத்தனை வலிமை இருக்கு. ஏன் இவ்வளவு பேசுகிறோம்? இப்ப சில ராசினர் பார்த்தீங்கன்னா சங்கடங்கள் இருக்கும். ஐயோ சனி பயிற்சி சரியா இல்லையே, குரு பயிற்சி சரியா இல்லையே, ராகு கேது சரியா இல்லையே, இந்த ஒரு பயம் இருக்கும். எல்லாமே ஒரு எதிர்மறையாக நடந்து கொண்டிருக்கும். இப்போ நான் சொல்லுகிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பதினொன்றாம் தேதி ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்றாம் தேதி ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆணி இருபத்தி ஏழு அது தொடங்கி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, ஆவணி பத்தாம் தேதி வரை செவ்வாய் பகவான் சஞ்சரிக்க போகின்ற ராசி ரிஷப ராசி. இன்னொரு மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய தகவலே இருக்கு. செவ்வாய் பகவான் ரிஷப ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவானுடன் இணைந்து guru mangala yogam ஏற்படுகிறது. அது மிகப்பெரிய யோகம். அடுத்து செவ்வாய் பகவான் ரிஷப ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் யாருக்கு ஆதாயம்? முதல்ல மீன ராசினருக்கு மிக பெரும் ஆதாயம். மீன ராசினருக்கு மிக பெரும் ஆதாயம். ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ள ராகு, ஏழுல கேது, மூணுல குரு, பன்னிரெண்டுல சனி, இப்படி இவ்வளவு நெருக்கடிகளை சஞ்சரித்துக் கொண்டிருக்கிற மீனராசினருக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க போகின்ற செவ்வாய் பகவான் மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுப்பார். எந்த விதமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அந்த முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். இவ்வளவு நாள் சோர்ந்து போய் கிடந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, வீரியம், வேகம் எல்லாமே வரும். அது எப்போ வரும்? உங்களிடம் பலம் உண்டானால் மட்டும்தான் வரும். அப்போ உங்களுக்கு தெம்பு, தைரியம், செல்வாக்கு வரக்கூடிய நிலை மூன்றாம் இடத்திற்கு செவ்வாய் பகவான் வருகின்ற நேரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சுபிட்சமான காலமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய நிலையினை, யோகத்தினை, லாபத்தினை உங்களால் அடைய முடியும். அதனால் இந்த நாட்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஏதாகிலும் முயற்சிகளை மேற்கொள்வதாக இருந்தால் இந்த நாட்களுக்குள், இடைப்பட்ட நாட்களுக்குள் பதினொன்னு ஏழு முதல் இருபத்தி ஆறு எட்டுக்குள் செய்து முடியுங்கள். அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களை பற்றி அப்படியே சொல்லணும், விருச்சிக ராசிக்காரர்களை பற்றி அப்படியே சொல்லணும். நிறைய நெருக்கடிகளை சந்தித்து வந்த ராசி விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி பாருங்க, இப்போ ஏழுல வந்து குரு பகவான் சஞ்சரிச்சு வர்றாரு. அது குரு யோகம் இருக்கு. ஆனா தனுசு ராசிக்காரர்களுக்கு இல்லை. அப்போ எல்லா விதமான நெருக்கடி, என்ன நெருக்கடி? மூன்றில் சஞ்சரித்து பலன் கொடுத்து வந்த சனி பகவான் வக்ரமாக இருக்காரு, நாலுல ராகு பகவான் இருக்காரு, பத்துல போய் கேது உட்காந்துருக்காரு.
ஆறுல போய் குரு பகவான். எல்லா கிரகங்களுமே தனுசு ராசினருக்கு சமீப காலத்தில் சங்கடங்களை ஏற்படுத்துவதாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு நெருக்கடி இப்போ ஏற்பட்டிருக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு. இந்த நெருக்கடி விலகுமா என்ற கேள்வி இருக்கின்ற போது இந்த நெருக்கடிகள்லாம் உறுதியாக பதினொன்றாம் தேதி ஏழாவது மாதம் முதல் உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கப் போகிறார். செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணியாதிபதி, உங்களுக்கு பஞ்சமாதிபதி, குலதெய்வனுடைய அருள்களை எல்லாம் வழங்கிடக்கூடியவர். அந்த செவ்வாய் பதினொன்று ஏழு முதல் ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து உங்களுடைய ஆற்றலை அதிகரிப்பார், அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார், வம்பு வழக்குகளிலிருந்து உங்களை மீட்டெடுப்பார். உடல் நிலையில் ஏதேனும் சங்கடங்கள் உங்களுக்கு இருந்தால் அதற்கு நிவாரணம் கிடைக்கும். இந்த தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்றவற்றில் எதிர்ப்புகள், நேரடி எதிர்ப்புகள், மறைமுக எதிர்ப்புகள், போட்டிகள் இருந்தால் அவற்றில் எல்லாம் உங்களுக்கு ஆதாயமான நிலையினை ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவான் வழங்குவார். இப்ப பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு ஒரு யோகம், தனுசு ராசிக்கு ஒரு யோகம், அதற்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு யோகத்தோடு இருக்கின்ற கடகராசி. ஏன்னா பதினொன்னுல வந்து குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ மிகப்பெரிய யோகம்னு தான் சொல்லணும் கடகராசிக்கு. அந்த கடகராசினருக்கு அதே பதினொன்றாம் இடத்திற்கு செவ்வாய் பகவானும் வருகிறார். guru mangala yogam உண்டாகிறது. பதினொன்றாம் இடத்திற்கு செவ்வாய் பகவான் வருகின்ற போது எதிர்பார்த்த ஆதாயங்கள் வந்து சேரும், நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இதான் முக்கியம், நினைத்ததெல்லாம் நிறைவேறும், இஷ்ட சித்தின்னு சொல்லுவோம். அப்போ தெய்வ அனுகூலம் என்பது உங்களுக்கு அதிகரிக்கும். நேற்று வரையும் தொழில் முடங்கி கிடந்தது, எதுவுமே ஓட்டம் இல்லை, வருமானம் தடைப்பட்டிருந்தது. இப்பொழுது அந்த நிலை மாறத் தொடங்கும் இனி. அப்போ கடகராசிக்காரங்க நம்பிக்கையோட பதினொன்று ஏழு முதல் செயல்படலாம். ஆதாயம் அதிகரிக்கும். இரண்டு விதமான யோகங்களையும் நீங்கள் அடைய இருக்கின்றீர்கள். பதினொன்றாம் இடம் மூத்த சகோதரர்களால் ஆதாயத்தை அடையக்கூடிய இடம், இளைய தாரத்திற்குரிய இடமும் அந்த இடம்தான். அப்போ வாழ்க்கை துணை இழந்தவர்களுக்கு அல்லது புதிய நட்புகளை விரும்பிக் கொண்டிருப்பவர்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் செவ்வாயும் குருவும் இணைகின்ற காலத்தில் ஒரு புதிய நட்பு உண்டாகும். அவர்களால் வாழ்க்கையில் வசப்படும், வளப்படும் கூட சொல்லிட்டு போகலாம். இப்போ எல்லா விதமான நன்மைகளையும் லாபத்தையும் ஆதாயத்தையும் யோகத்தையும் கடகராசினருக்கு செவ்வாய் பகவான் வழங்கிட்டு இருக்கிறார். இந்த rishaba sevvai மூன்று ராசிகளுக்கு, மீன ராசிக்கு, தனுசு ராசிக்கு, கடகராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்கிட போகிறது. இதை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படுங்கள். உங்களுக்கு வழிகாட்டுவதற்காகவே நாங்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கிறோம். வழிகாட்டுவோம். நன்றி, வணக்கம்.